S V C Adityaram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
விசிகாவிலிருந்து விலகுவதாக aadhav arjuna அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்வதற்காக அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைகிறார். வணக்கம் சார். சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கூட aadhav arjuna திமுகவின் அழுத்தத்தால் தான் தொல் திருமாவளவன் பங்கேற்கவில்லை என்ற பகிரங்க குற்றச்சாட்டையும் வைத்திருந்தார். தற்போது அவர் விலகியும் இருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில aadhav arjuna கட்சிக்கு ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தினாரு. கட்சி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக திமுக கூட்டணியில இருக்குங்கிறத வந்து அவரோட நடவடிக்கைகள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆனா அரசியல் அரங்கத்துக்குள்ள ஒரு எதற்குமே ஒரு எல் எல்கை உண்டு. ஒரு எல்கையை தாண்டி போகும்போது வந்து அது திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கே வேட்டு வைக்கும் விதமாட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு வேற ஆப்ஷன் இல்லாத சூழ்நிலையில அந்த கட்சியோட அரசியல் எதிர்காலத்தையே அது வீழ்த்தி விடக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் aadhav arjuna ஏற்படுத்தியே வந்தார். குறிப்பாக அவர் வந்து திமுகவின் பலம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் என்று தன் பேட்டிகளில் கூறி வந்தார். இதற்கு வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் பதில் கொடுத்தால் அது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் ஒரு மோதலாக உருவாகும். ஆனால் திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுரைப்படி ஆதவ் அர்ஜுனாவுக்கு யாரும் திமுகவினர் பதில் கூற வேண்டாம் இந்த அடிப்படையில் யாரும் அதற்கு பதில் கூறவில்லை. உண்மையில் திமுக கழகம் இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு எடுக்கும் போது விடுதலை சிறுத்தைகள் வந்து ஜீரோ புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் தான் எடுத்திருந்தது. ஆனால் இந்த உண்மையை மறைத்து அவர் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக பத்து சதவீதம் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்கு இருக்கிறது என்றும் திமுகவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் என்று சொல்லும் போது திமுகவினர் அதற்கு எதிர்வினையாற்றினால் அந்த கூட்டணியில் குழப்பம் ஏற்படும், கூட்டணியில் உடையும் என்பதுதான் ஆதவ் அர்ஜுனாவின் நோக்கமாகவே இருந்தது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் முக்கியத்துவத்தை aadhav arjuna உயர்த்துவதை ஏற்றுக்கொண்டவர். திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியை உடைப்பதற்கு aadhav arjuna சில முயற்சிகளை அவர் ஆரம்பம் முதலே வந்து தடுத்தே வந்திருந்தார். அந்த வகையில் கடைசியாக அவர் கொடுத்த பேட்டிகள் எல்லாம் வந்து திமுக விசிக கூட்டணியை உடைக்கும் உள்நோக்கத்தோடு செயல்பட்டு வந்தார். அதனால் அவருக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் விசிகாவை பொறுத்தவரையில் தான் கஷ்டப்பட்டு வளர்த்த குழந்தையான திருமாவளவனை பொறுத்தவரையில் தான் கஷ்டப்பட்டு வளர்த்த குழந்தையான விசிகாவை ஓனாயிடம் போட வேண்டிய ஒரு சூழ்நிலையில், குழந்தையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்ற என்ற எண்ணத்தின் அடிப்படையில் விசிகாவிற்கு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் ஒன்றிணைந்து எல்லாரும் ஒன்றாக நின்று ஒன்று கூடி ஒவ்வொருத்தரும் தங்கள் பங்களிப்பால் கெமிஸ்ட்ரியில் அதிக வாக்குகளை பெற்று சுமார் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை தொடர்ந்து மூன்று தேர்தலில் பெற்று தொடர் வெற்றியில் இருக்கும் அணிதான் தனக்கு உகந்த அணி, அதுதான் வெற்றி கூட்டணி. அதை விடுத்து வேறு இடத்திற்கு போனால் மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது பொருந்தா கூட்டணியாகி எலித்தவளை நட்பாகி தன் அரசியல் வாழ்வே பத்தாண்டுகள் வீழ்ந்துவிடும் என்ற எண்ணம் என்பதை நன்றாக தெரிந்த திருமாவளவனிடம் ஆதவ் அர்ஜுனாவின் உள்நோக்கம் கொண்ட முயற்சிகள் எதுவும் பலிக்கவில்லை.
ஆதவ் அர்ஜுனாவிற்கு உடைய நீக்கம் என்பது வெறும் கண்துடைப்பு அல்ல, அது நிரந்தரமான நீக்கம் என்ற அடிப்படையில் திருமாவளவன் அறிக்கை விடவே ஆதவ் அர்ஜுனாவும் எனாஃப் is enough, இதற்கு மேலும் விடுதலை சிறுத்தைகளில் விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு என்ற நோக்கத்தில் இருக்க முடியாது என்று இவர் அவர் கட்சி அவர் கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். இதை தவிர ஆதவ் அர்ஜுனாவுக்கு வேற வழி இல்லை.
அடுத்தபடியாக அவர் விஜயுடன் இணைந்து பயணிக்க வாய்ப்பிருப்பதாக கருத்துக்கள் நிலவும் நிலையில் அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கலாம்?
அவர் விஜயோட இணைந்து போக வாய்ப்புகள் இருக்கிறது. அது விஜயின் விருப்பமும் இவர் விருப்பத்தையும் பொறுத்து இருக்கிறது. அடுத்த ஆப்ஷன் அவருக்கு விஜய் தான் என்று தெரிகிறது. விஜய் ஒரு பாப்புலமான கலைஞர், அவரிடமும் வந்து இவர் மாதிரி விளம்பரமான நபர்கள் யாரும் இல்லை என்ற சூழ்நிலையில் இந்த இடத்திற்குள் விஜய் விஜயும் அவரை ஏற்றுக்கொள்ள பட்சத்தில் விஜய் கட்சியில் அவர் நம்பர் டூ என்ற அடிப்படையில் கூட இருப்பார். காரணம், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிக்கே வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டியும் விளம்பரத்தையும் அவரால் தமிழக அளவில் ஏற்படுத்தி கொடுக்க முடிந்ததென்றால் தவெகவுக்கு ஏற்கனவே நடிகர் என்பதனால் பப்ளிசிட்டி இருக்கக்கூடிய அந்த இயக்கத்திற்கு ஆதவ் அர்ஜுன் சேர்ந்தால் கூடுதல் விளம்பரமும் கிடைக்கும் என்பது இயல்பான ஒன்றுதான்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.